வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஜூன் பதினாறுலேருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது வந்து பொதுவான ரீடிங் தான். சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. ஆகையாக பொருந்தாததை தயவு செய்து தவிர்த்துருங்க, பொருந்தினதை எடுத்துக்கோங்க. சரிங்க, இந்த இந்த சின்ன கார்ட் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இவங்க வந்து ஆரக்கிள் கார்ட். இவங்க வந்து நம்ம கடைசியாக பார்ப்போம். இவங்க வந்து நமக்கு ஏதாவது ஆலோசனை, அறிவுரை அல்லது வேறு ஏதேனும் செய்திகள் இருந்தால் அவங்க சொல்லுவாங்க. சரிங்க, நம்ம இதை எடுத்து இங்கே வச்சிடலாம். ஓகே, இப்போ துலாம் ராசிக்காரவங்களுக்கு June sixteen to June thirtieth எப்படி என்ன செய்தி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Oracle card, lemon grass, growth, psychic ability and expanding horizons. இந்த சென்டர் ஆஃப் the ஹார்ட்ல சைக்கிக் அபிலிட்டிங்கிறது இப்போ நிறைய துலாம் ராசிக்காரவங்க வந்து உங்களோட இன்ட்யூட்டிவ்னு சொல்லுவாங்களே, உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு குரல் இருக்கும் இல்லையா, அதை கேட்டு சில விஷயங்களை நடந்த முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்கு. சில பேரால வந்து கணிக்க முடியும், இல்லை எனக்கு என்னமோ சரியா படல, எனக்கு இது வேண்டாம் அப்படிங்கிறது, அந்த மாதிரி ஏதோ ஒரு இதை நீங்கள் வந்து உணர்ந்து சில முடிவுகள் எடுக்கிறீங்க. பட் ஒரு முன்னேற்றம் இருக்கு. பட் எக்ஸ்பெண்டிங் ஹாரிசன்ஸ் ஏதோ மறைமுகமாக ஒரு செய்தி சொல்றாங்க. ஏதோ ஒரு விஷயத்த நீங்க பெருகிறீங்க, பெரு தெரியல. நம்ம வந்து நான் எதையும் கன்ஃபார்ம் பண்ண விரும்பலை. ஏன்னா எக்ஸ்பெண்டிங் ஹாரிசன்ஸுங்கிற பல விஷயங்கள் அவங்க சொல்ற மாதிரி இருக்கு. சில பேர் வந்து குடும்பத்தை இன்னும் பெருகிறதும், சில பேர் வந்து இந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறதும். சரிங்க, நம்ம இதை வந்து இங்க வச்சுட்டு முதல்ல உங்களுடைய செய்திகள் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு மொத்தமாக துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு செய்திகள் வந்திருக்கிறாங்க. பார்க்கலாம். உங்களுடைய முதல் செய்தி the Knight of Pentacles. Okay, உங்களுடைய இரண்டாவது செய்தி the Knight of Cups. Oh okay, அப்போ மூன்றாவது செய்தி ஃபோர் ஆஃப் கப்ஸ். நான்காவது நான்காவது செய்திக்கு உங்களுக்கு நான்கு கார்டு, நான்காவது நம்பர் போட்டு ஒரு கார்டு வந்திருக்கு, ஃபோர் ஆஃப் பென்டிகல்ஸ். இரண்டு நான்கு வந்திருக்கு. Wow, okay. ம் ஏஸ் ஆஃப் கப்ஸ் உறவு சம்பந்தமான ஒரு ரீடிங்காக தான் இருக்குது. பட் பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க. கடைசி டெம்பரன்ஸ். ஓகே ஓகே, துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த அடுத்த பதினைந்து நாட்கள் வந்து நைட் ஆஃப் பென்டிகல்ஸ் வந்திருக்கு. ஒரு விஷயத்த நீங்க ஏதோ ஒன்று எடுத்துட்டு எங்கேயோ போற மாதிரிலாம் இல்லை, ஆனா ஒரு விஷயத்த நீங்க உருவாக்குறீங்க, ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க.
அப்போ நிறைய துலாம் ராசிக்காரவங்களோ இல்லை குறிப்பிட்ட துலாம் ராசிக்காரவங்க ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க, அது ஒன்று தொழில் அல்லது உறவு, உறவு மத்தியிலேயோ அல்லது தொழில் மத்தியிலேயோ ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்க கையில இருக்கக்கூடிய சில பணம், பணத்தை வைத்து அல்லது அறிவு வைத்து நீங்க கத்துக்கிட்ட அனுபவங்களை வைத்து ஒரு விஷயத்தை உருவாக்குறதா சொல்ல வருது. ஆனா கவனமா திட்டம் போடுறீங்க. இந்த தடவை ரொம்ப திட் ரொம்ப கவனமா திட்டம் போட்டு செய்யற மாதிரி இருக்கு. ஆனா உங்களுடைய குறி எல்லாமே அந்த பணம் தான். ம் இது ஒரு பக்கம். இன்னும் ஒரு சில துலாம் ராசிக்காரவங்க நைட் ஆஃப் பென்டகல்ஸ் வந்து குடும்பம் வந்து அந்த குடும்பத்தை வந்து இன்னும் ஒரு விஷயத்தை பெறுகிறது. பட் அவங்க வேற ஏதோ ஒன்று சொல்றாங்க. நான் முதல்ல உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிடுறேன். நைட் ஆஃப் பென்டகல்ஸ் துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஜூன் பதினாறுல இருந்து ஜூன் முப்பதாம் தேதி வராங்க. ஏன்னா மற்ற செய்திகள்லாம் புரியுது சொல்றாங்க, ஏன்னா இதுல வேற ஏதோ ஒரு செய்தி சொல்ல வராங்க. நைட் ஆஃப் பென்டகல்ஸ் துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஜூன் பதினாறுல இருந்து ஜூன் முப்பதாம் தேதி இந்த நைட் ஆஃப் பென்டகல்ஸ். எதனால இந்த நைட் ஆஃப் பென்டகல்ஸ்? என்ன அறிவுரை ஏதேனும் இருக்கா, ஆலோசனை அல்லது வேற ஏதேனும் செய்திகள் இருக்கா துலாம் ராசிக்காரவங்களுக்கு? Knight of Pentacles. Okay, the eight of swords. அப்ப ரொம்ப சங்கடம், மன மன குழப்பத்தை விட புத்தியாலேயே நிறைய யோசனை, புத்திக்குள்ள தேவையில்லாத சிந்தனைகள், இது இதுவா இருக்குமா, அது அதுவா இருக்குமா, ஐயோ என்னை கட்டி போட்ட மாதிரி. அதுல இருந்து வெளியே வந்து ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க, ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க. அப்ப ஏதோ ஒரு விஷயம் உங்களை ரொம்ப பாதிக்கப்பட்டு அதுல இருந்த ஏதோ ஒரு விஷயம் வந்து அனுபவம், அந்த அனுபவத்தை எடுத்து ஒரு விஷயத்தை புதுசா தொடங்குறீங்க. சில துலாம் ராசிக்காரவங்க ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு போறதோ, கடல் தாண்டி போறதோ, வீடு மாறுறதோ இங்க தெரியுது. ம் அப்போ ஒரு விஷயம் ரொம்ப பாதிக்கப்பட்டு அப்போ இப்போதான் நீங்க ஒரு தெளிவுக்கு வரீங்க, கிளாரிட்டி பிறக்குது. அந்த கிளாரிட்டியை வச்சு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க. ஓகே, பட் இந்த நைட் ஆஃப் கப்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று உங்களை நோக்கி இந்த நீங்க தொடர்ந்து புதுசா ஒரு விஷயத்தை கவனமா யோசிச்சு நீங்க தொடங்குறீங்க இல்லையா, அந்த தொடக்கத்துல யாரோ ஒருத்தவங்க பார்த்து உங்களை நோக்கி எனக்கு இது பிடிச்சிருக்கு, நானும் இதுல கலந்துக்க வரேன் அப்படிங்கிறதும், இல்லை நீங்க அந்த தொடங்கினதுக்கு பிறகு நீங்க யாரையோ நோக்கி நான் இந்த மாதிரி தொடங்கியிருக்கேன், நீங்களும் வந்து இதுல சேர்றீங்களா அப்படிங்கிறது கேட்க வருது. இது தொழில் ரீதியாக நான் சொல்றேன். இப்போ உறவு ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கவனமா யோசிச்சு ஒன்று தொடங்குறீங்கன்னு சொல்றேன் பார்த்தீங்களா, அதுக்கு பிறகு இங்க வந்து நைட் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்கன்னா உங்களை நோக்கி ஏதோ ஒரு வாய்ப்பு ஒன்று வர்றது. அது நான் சொல்றது உறவு மத்தியில. அப்ப யாரோ வந்து நான் உன்னை ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கேன், நீ இந்த மாதிரி ரொம்ப நல்லா செஞ்சுக்கிட்டு வரீங்க, உங்க உங்களுடைய தொழில் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் எனக்கு கொஞ்சம் விருப்பம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ ஒரு சில துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று வர இருக்கு. அது தொழில் ரீதியாகவோ உறவு ரீதியாகவோ எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல செய்தி வருது. நான் உங்களுக்காக இதுவும் நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த செய்தி புரிஞ்சுட்டுன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு நிறைய புத்தி ரீதியாக மன வேதனைகள்ல இருந்து வெளியே வந்து ஒரு புது விஷயத்தை தொடங்குறீங்க. ஆனா நல்ல அனுபவம் இருந்திருக்கு. அந்த அனுபவத்தை வச்சியோ கையில இருக்கக்கூடிய அந்த பணத்தை வச்சியோ ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க. ஆனா கவனமா திட்டம் போட்டு செயல்படுறதா சொல்ல வருது. படிப்படியா போறதா தெரியுது. ஓகே, இந்த நைட் ஆஃப் கப்ஸ் மட்டும் என்னன்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்காரவங்களுக்கு நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. ஜூன் பதினாறுல இருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரை துலாம் ராசிக்காரவங்களுக்கு நைட் ஆஃப் கப்ஸ். ஆனா கண்டிப்பாக ஏதோ ஒரு செய்தி ஒன்று வரும். ஆனா நேர்மறையான செய்தி தான், பார்க்கலாம். நைட் ஆஃப் கப்ஸ் துலாம் ராசிக்காரவங்களுக்கு என்ன செய்தி? துலாம் ராசிக்காரவங்களுக்கு நைட் ஆஃப் கப்ஸ். எதனால இந்த knight of cups? Okay, the six of wands, very nice. அதே தான் ஒரு வெற்றி. நீங்களே நல்லா பாருங்க, அவங்க வந்து ஒரு வெற்றி. ஆனா படிப்படியா போறீங்க. இந்த வீல் சேர்ல அவர் உட்காந்துருக்காரு, நீங்க பாத்தீங்கல்ல அந்த வீல் சேர்ல, அதுல வந்து அவர் வேகமாலாம் போக முடியாது, மெதுவா தான் போக முடியும். அப்ப நான் முதல்ல சொன்னது போல படிப்படியா நல்லா யோசிச்சு திட்டம் போட்டு பொறுமையா போறீங்க, படிப்படியா எடுத்து வைக்கிறீங்க. அப்ப ஏதோ ஒரு விஷயம் உங்களை நோக்கி வருது. எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் உன்னோட பார்ட்னர்ஷிப்ல இருக்க போறேன். இந்த பார்ட்னர்ஷிப்ல இருந்து நீங்க அதுல இருந்து ஒரு வெற்றியை பாக்குறீங்க. இது ஒரு குறிப்பிட்ட பேர் துலாம் ராசிக்காரங்க. மற்ற துலாம் ராசிக்காரங்களுக்கு இது எப்படி இருக்குன்னா, இது நீங்க முன்னேறி கொண்டுட்டு போகும் பொழுது, ஐ மீன் சாரி, ஒரு சில குறிப்பிட்ட துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு வெற்றியை பாக்குறீங்க. இதை நீங்க செய்த பிறகு ஒரு தொடக்கம் ஆரம்பிக்கிறீங்க, யோசிச்சு திட்டம் போட்டு செய்றீங்க, அதுல சில வெற்றிகளை பாக்குறீங்க. ஒரு படி மேல வந்த பிறகு அங்கிட்டு உங்களுக்கு சில ஆஃபர்ஸ் வருது, சில வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. நான் பார்த்துக்கிட்டே வரேன், நீ ரொம்ப நல்லா பண்ணிக்கிட்டு இருக்க, நான் உன்னோட சேர்ந்து இந்த பார்ட்னர்ஷிப்ல இருக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல வருது. அல்லது உறவு மத்தியிலையும் பார்த்தீங்கன்னாலும் பரவாயில்ல, ரொம்ப நல்லா சிறப்பாக செய்கிறீங்க, நான் உங்களை என்னமோ நினைச்சேன், சரி எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நாம் இந்த நேரம் சேர்ந்து கொஞ்சம் பழகி பார்க்கலாம், பேசி பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆஃபர் ஒன்று வருது. அப்போ கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி ஒன்று வர இருக்கு. ஓகே, பட் இங்க ஏன் நீங்க வேண்டான்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒண்ணு நீங்க முயற்சிகள் எடுத்து தோல்வியை சந்திச்சிருப்பீங்க.
இல்ல சில பேரும் உங்களை நம்பி எடுத்து நீங்க அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நம்பிக்கையை கொடுக்காம இழந்திருப்பீங்க. ஆனா நான் முதல்ல சொன்ன பாத்தீங்களா, உங்களுக்கு ஒரு செய்தி வர இருக்குன்னு. இந்த கார்டு நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒண்ணு வர இருக்கு, ஒரு நல்ல செய்தி ஒண்ணு வர இருக்கு. நான் இதையும் உங்களுக்காக கிளாரிஃபை பண்றேன். இந்த நான்கு அப்படிங்கிறது சமநிலைப்படுத்துறாங்க, ஒற்றுமை கூடுது. சில பேருக்கு உறவு ரீதியாகவும் ஒரு ப்ரொபோசல் வர இருக்கு. ஏய், எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, நான் இந்த பையனையும் இந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன் அப்படிங்கிறதும் சொல்ல வராங்க. இருந்தாலும் இந்த ஃபோர் ஆஃப் கப்ஸ் எதனால வந்திருக்காங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு? துலாம் ராசிக்காரங்களுக்கு ஃபோர் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறீங்க. ஜூன் சிக்ஸ்டீன்ல இருந்து June thirtieth four of cups. எதனால இந்த ஃபோர் ஆஃப் கப்ஸ் துலாம் ராசிக்காரவங்களுக்கு என்ன செய்தி? ஒரு நிமிஷம் இருங்க, கார்டெல்லாம் கொஞ்சம் அப்படியே. ஓகே, துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஃபோர் ஆஃப் கப்ஸ் எதனால வந்திருக்கீங்க? என்ன ஆலோசனை, என்ன செய்தி? கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு செய்தி வரும், ஒரு நிமிஷம் இருங்க. ஃபோர் ஆஃப் கப்ஸ் துலாம் ராசிக்காரவங்களுக்கு என்ன செய்தி? ஃபோர் ஆஃப் கப்ஸ் எதனால அந்த ஃபோர் ஆஃப் கப்ஸ்? ஓகே, வந்துட்டாங்க. Nine of swords. Okay, நான் முதல்ல சொன்னது போல உங்களை ரொம்ப, அதாவது நீங்க நம்பி சில வாய்ப்புகளை கொடுத்துருப்பீங்க, அவங்க உங்களை ஏமாத்திருக்கிறதும், அவங்க உங்களை நம்பி சில வாய்ப்புகள் கொடுத்து நீங்க அவங்கள ஏமாத்துனதும் அது உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்து ரொம்ப ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த மன உளைச்சல் ஏற்படுத்தினதுனால ஏற்படுத்தியதுனால இப்போ உங்களுக்கே உங்க மேல ஒரு சந்தேகம், இதை நான் எடுத்துக்கலாமா வேண்டாமா? ஏன்னா உங்களுக்கு ஒரு கால் ஒன்று வரும்னு சொன்னேன் இல்லையா, ஒரு வாய்ப்பு ஒன்று வரும்னு சொன்னேன் இல்லையா, அது நீங்க எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்க ரொம்ப ஆழமாக யோசிக்கிறீர்கள். ஓகே, ரொம்ப கவனமா யோசிக்கிறீங்க. அந்த ஆஃபரை நம்ம எடுப்போமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்க யோசிக்கிறீங்க. ஆனா இங்க ஏதோ ஒரு ஒற்றுமை வருது, அப்ப யாரோ ஒரு நல்ல செய்தியை கொண்டுட்டு வர்றதா தெரியுது. ஏன்னா நான்கு அப்படிங்கிறது ஒருத்தவங்க நல்ல, இப்ப என்ன நீங்க நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், பண ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ நல்லா இருக்கு. அப்ப நீங்க நல்லா இருக்கீங்க. இந்த ரெண்டு இன்னொரு ரெண்டு இப்போ உங்களோட சேர்ந்து வரணும் அப்படிங்கும் பொழுது நீங்க இப்ப அதை யோசிக்கிறதா சொல்ல வருது. ஓகே, இங்கேயும் பாத்தீங்கன்னா இங்கேயும் ஒரு நான்கு வருது. அப்ப இங்க நீங்க நல்லா தான் இருக்கீங்க. ஏன்னா உங்க கையில இப்ப தேவையான அளவுக்கு வீடோ வாசலோ அல்லது பண ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க. ஆனா உங்களை நோக்கி யாரோ ஒருத்தவங்க வந்து எதையோ ஒண்ணு கேக்குறாங்க, இல்ல எதையோ ஒண்ணு கொடுக்க வராங்க. அதுக்கு நீங்க என்ன முடிவு சொல்றீங்கன்னா, நான் தரமாட்டேங்கிறதும் தரலாமா வேண்டாமாங்கிறதும் தான் இங்கேயும் சொல்ல வராங்க.
நான் உங்களுக்காக இதையும் நான் உங்களுக்காக கிளாரிஃபை பண்ணிடுறேங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கிறாங்க துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஜூன் சிக்ஸ்டீன்ல இருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரை. இந்த ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் எதனால இந்த ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஏதேனும் செய்திகள், ஆலோசனை, அறிவுரை ஏதேனும் இருக்கா? ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் துலாம் ராசிக்காரவங்களுக்கு. ஓகே, இங்க சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கிறாங்க. அப்ப நான் முதல்ல சொன்னது போல நீங்க நல்லா செஞ்சுக்கிட்டு வரீங்க இல்லையா, முன்னேறிக்கிட்டு வரீங்க, ஒரு படி மேல வந்துட்டீங்க. அதை பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் வந்து உங்களை நோக்கி வர்றதா இங்க சொல்ல வருது. ஏன்னா சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது எனக்கும் கொஞ்சம் கூட எப்படி நீ இதெல்லாம் இப்படி பண்ண, உன்னோட அட்வைஸ் என்ன, அறிவுரை என்ன, ஆலோசனை என்ன, ஏன் என்னோட நீ சேர்ந்து இதை பண்ண மாட்டேங்கிற? ஏன்னா ஆறு அப்படிங்கிறதும் ஒரு மூணு மூணு அப்படிங்கிறதும் சமநிலை, ஒரு பார்ட்னர்ஷிப் தான். அப்போ உங்ககிட்ட எதையோ ஒன்று கேட்க வராங்க, ஆனா நீங்க இங்க ஏதோ ஒன்று கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதான் சொல்ல வருது. அதாவது இதெல்லாம் நான் சம்பாதிச்சது, நான் பாதிக்கப்பட்டு நான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்தது, நான் என்னால கொடுக்க முடியாது அப்படிங்கறத தான் இங்க சொல்ல வரீங்க. பட் அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இங்க ஒரு நல்ல ஒரு ஆரம்பம் ஒண்ணு ஆரம்பிக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஆரம்பம்ங்க, சாதாரண ஆரம்பம் இல்லை, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஆரம்பம். அதாவது பாதிக்கப்பட்டவர்களிடம் இருந்து நீங்க வெளியே வரி வரீங்க அப்படிங்கிறது தான் இவ்வளவும் சொல்ல வருது. அப்ப இது வந்து ஒரு புதிய தொடக்கம், ஒரு புதிய உறவுகளை நீங்க உருவாக்குறதா சொல்ல வராங்க. இங்கேயும் ஒரு நல்ல செய்தி வர இருக்கு, இங்கேயும் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஒண்ணு வர இருக்கு. புது தொடக்கம், புது ஆரம்பம், குதூகலம், புது உறவுகள் உருவாக்குறீங்க. இல்லைன்னா மற்றவர்கள் வந்து உங்களோட ஒரு புது உறவுகளை நீங்க அவங்களும் உங்களோட சேர்ந்து அந்த உறவை வந்து உருவாக்க விரும்புறாங்க, அதுக்கு நீங்க சரி சொல்றதா தெரியுது. ஆனா நல்ல செய்தி ஒண்ணு வர இருக்கு. ஆனா அழகான ஒரு புது ஆரம்பம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா த டெம்பரன்ஸ். அப்போ இந்த முறை சமநிலைப்படுத்துறீங்க. ஒரு கப்புக்கு மட்டும் தண்ணி ஊத்தாம இரண்டு கப்புக்கும் இப்ப தண்ணி ஊத்தி சமநிலைப்படுத்துறீங்க. ரொம்ப அதுவும் கவனமா யோசிச்சு இந்த கசப்பான அனுபவங்களோ அல்லது இனிப்பான அனுபவங்களோ இது மூலியமாக யோசிச்சு கவனமாக சமநிலைப்படுத்துறீங்க. அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க ஏதோ ஒரு இடத்துக்கு மட்டும் தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்திருக்கீங்க, அதுல ஒண்ணும் பெருசா இல்ல, அதுல வந்து உங்களுக்கு சங்கடத்தையும் வலியையும் வேதனைகளையும் மட்டும்தான் கொடுத்துருக்கு. அப்போ இந்த முறை சில பேரு ஒரு விஷயத்த தள்ளி விட்டுட்டு அல்லது விலக்கி விட்டுட்டு, சில பேர் வெட்டி விடுறீங்க, வேண்டாம் அப்படின்னு வெட்டி விட்டுட்டு இப்போ வந்திருக்கிற ஒரு ஏதோ ஒரு வாய்ப்புல அதற்கு நீங்க சமநிலைப்படுத்தி இரண்டு கப்புக்கும் தண்ணி ஊத்துற மாதிரி, அதாவது சமப்படுத்துறீங்க, சாந்தப்படுத்துறீங்க.
ஓகே, நான் உங்களுக்காக இந்த டெம்பரன்ஸ் மட்டும் கிளாரிஃபை பண்றேன். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த டெம்பரன்ஸ் கார்டு வந்திருக்கிறாங்க. என்ன செய்தி, என்ன ஆலோசனை? டெம்பரன்ஸ் துலாம் ராசி ஜூன் சிக்ஸ்டீன்லேருந்து ஜூன் தேர்ட்டியத். எதனால இந்த டெம்பரன்ஸ், என்ன ஆலோசனை, என்ன அறிவுரை? ஓகே, செய்தி வந்திருக்காங்க, பார்க்கலாம். தி வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் பாருங்க, அதிர்ஷ்டம், லக். ஓகே, அப்போ இந்த முறை எதெல்லாம் உங்களுக்கு தேவை இல்லையோ அதெல்லாம் விலக்கி விட்டுறீங்க. சில பேர் சில பேர் பாடங்களெல்லாம் கத்துக்கிட்டு சேர்த்துக்கிறீங்க. ஆனா சேர்த்துக்கிட்டு இந்த தடவை சமநிலைப்படுத்துறீங்க. அந்த சமநிலைப்படுத்தும் பொழுது இந்த முறை சக்கரம் வந்து உங்களுடைய, அதாவது எப்படி சொல்றதுன்னா, சக்கரம் வந்து உங்களுக்கு சார்பா சுத்துது. அதிர்ஷ்டம் இருக்கு, வருமானம் ஒரு படி மேல இருக்கும். ப்ராஸ்பெரிட்டி அண்ட் அபாண்டன்ஸ் அப்படிங்கிறது நிறைவான ஒரு பண வரவு. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு இடத்துல ஏதோ ஒரு பணம் இருக்கு உங்ககிட்ட, போதுமான பணம் நீங்க சம்பாரிச்சிங்க, அது எல்லாமே இப்போ உங்களுக்கு வர இருக்கு, இன்னும் ஒரு படி மேல வர இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்த பிறகுதான் நீங்க சமநிலைப்படுத்துறீங்க. ஓகே, எனக்கு ஒரு அளவுக்கு இப்போ இது வந்துருச்சு, நான் சமநிலைப்படுத்துறேன்னு ஒரு சில பேர். சில பேர் எனக்கு இது வேணவே வேணாம், எனக்கு இது போதும்னு வச்சுக்கிறீங்க. அந்த வச்சுக்கிறத சமப்படுத்துறீங்க. ஓகே, சமப்படுத்துறீங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கு. வேற ஏதோ ஒன்று சொல்றாங்க. இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, துலாம் ராசி, நான் நினைக்கிறேன் இது குறிப்பிட்ட துலாம் ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் நினைக்கிறேன். வாழ்க்கையில நீங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஏதோ கர்மா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கர்மாவை சில பேர் இன்னும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சில பேர் இப்போதான் அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க. முடிச்சிட்டு இப்ப இன்னொரு சக்கர வாழ்க்கைக்கு போகும் பொழுது அது இப்போ உங்களுக்கு சாதகமாக சமமாக இருக்கு. அது வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக தெரியுது. அப்ப இதுல ஒரு முன்னேற்றம் இருக்கு, வளர்ச்சியும் இருக்கு. சரிங்களா? கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கு துலாம் ராசிக்காரவங்களுக்கு. பட் நான் நினைக்கிறேன் சொன்ன செய்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மன்னிச்சுக்கோங்க, நான் ஏதாவது உங்களையும் போட்டு குழப்பிருந்தா தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க. என்னால் முடிந்த அளவுக்கு அவங்க சொல்ற செய்திகளை தாங்க நான் உங்களுக்கு சொன்னேன். ஆகையாக பொருந்துன அதை எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா அதை தவிர்த்துருங்க. சரிங்க, கடைசியாக இந்த ஆலோசனையை நம்ம கேட்டுக்கலாம், என்ன சொல்றாங்க, என்ன செய்தின்னு. Butterfly spirit, transformation is beautiful. Oh my God. Okay, நான் பாருங்க, நான் முத என்ன சொன்னேன், ஒரு சக்கர வாழ்க்கையில ரொம்ப பாதிக்கப்பட்ட இருந்த துலாம் ராசிக்காரவங்க அதுல இருந்து உண்மையில நீங்க வெளியே வரீங்க. ஏன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் is beautiful அப்படிங்கிறது இது கிட்டத்தட்ட டெத் கார்டு டெராட்ல. இந்த டெத் கார்டுங்கிறது உங்க வாழ்க்கையில சில விஷயம் நீங்க முடிச்சுக்கிறீங்க, எனக்கு இது வேணவே வேணாம், அப்போ இதை எல்லாமே நீங்க வேண்டாம்னு தள்ளி விடுறீங்க, வேண்டாம் எனக்கு.
எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சில விஷயங்களை திருத்திக்கிறதும் திருந்துறதும், சில பேர் ஹீலிங் பாதிக்கப்பட்டு வந்து குணமடைந்து வர்றீங்க. ஒரு புது தொடக்கம் இருக்குன்னு சொன்னல, அப்ப அந்த புது தொடக்கம் இதைத்தான் சொல்ல வருது. அப்ப டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது வேண்டாங்கிறதெல்லாம் விட்டுட்டு, உங்களோட ஒத்து போகாததெல்லாம் வெட்டி விட்டுட்டு இப்ப சக்கரம் உங்க பக்கம் சுத்துதுன்னு சொன்ன பாத்தீங்களா, அது பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கு. Transformation is beautiful. ஏன்னா பட்டர்ஃப்ளை வரும் பொழுது ரொம்ப சிரமப்பட்டு அந்த புழுவா இருந்து அந்த கூடுல இருந்து சிரமப்பட்டு அந்த கூடுலயே அது இந்த மாதிரி அழகான ரெக்கைகள் ரெக்கைகள் எல்லாம் அது அழகா முளைத்து தானே அது வெளியே வருது, கஷ்டப்பட்டு வருது. அப்ப அந்த மாதிரி மொத பாதி வாழ்க்கை ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. இப்ப அடுத்த பாதி வாழ்க்கையை சுதந்திரமாக பறக்க இருக்கிறீர்கள். துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு கடைசி செய்தி. ஆகையாக இந்த செய்திகளும் நல்லா தான் இருக்கு. அப்ப ரொம்ப பாதிக்கப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வெளியே வர்றதா சொல்ல வராங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு நம்பர் பதினொன்று வருது. ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு நம்பர்னு சொல்லுவாங்க டெராட்ல அண்ட் நம்பர்ஸ் மூலியமாகவும். ஏன்னா ஒன் ஒன் அப்படிங்கிறது ஒன்று அப்படிங்கிறது சூரியனை குறிக்கக்கூடியது. அப்போ நிறைய துலாம் ராசிக்காரவங்களை, குறிப்பிட்ட துலாம் ராசிக்காரங்க மேனேஜர்ஸாக இருக்கிறது, சிஇஓஸாக இருக்கிறது, தலைமை பொறுமை, அதாவது சாரி தலைமை பொறுமையில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள், அந்த மாதிரி ஒரு இதில் இருப்பீங்க. ஆனால் அவ்வப்போது தலைகணம் நான் தான் அப்படிங்கிறது எட்டி பார்த்துட்டு போகும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அப்போ ஒன் ஒன் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு இது, ஒரு ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் தரக்கூடியதாக இருக்கு. சில பேர் வந்து தனிமையா இருந்தாலும் கூட உங்களுக்குள்ளேயே சில குழப்பங்கள் இருக்கும் இல்லையா? அதாவது என்னால முடியுமா முடியாதா, இப்போ அதுல இருந்து கூட நீங்க வெளியே வரீங்க. அப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை ஏற்படுது, என்னால முடியும் அப்படின்னு சொல்லி முன்னேறி போறீங்க, சுதந்திரத்தை நோக்கி போறதாக சொல்லப்படுது. ஸோ மொத்தத்தில் துலாம் ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.